ஜெர்மனியில் வீட்டு உரிமையாளர்கள் அதிக வாடகை வசூலிப்பதை கடினமாக்குவதற்கு S P D கட்சி நடவடிக்கை எடுத்துள்ளது. தற்போதைய வாடகை விதிகளை மேம்படுத்துவது குறித்து ஆய்வு செய்ய கோடை காலத்திற்கு பிறகு நிபுணர்கள் குழு அமைக்கப்படும் என்று நீதியமைச்சர் ஸ்டெஃபானி ஹூஃபிக் தெரிவித்துள்ளார். இந்த குழுவில் வழக்கறிஞர்கள், குத்தகைதாரர் குழுக்கள், வீட்டு உரிமையாளர் குழுக்கள் மற்றும் நகர தலைவர்கள் ஆகியோர் அடங்குவர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதிக்குள் அவர்கள் தங்களது யோசனைகளை பகிர்ந்து கொள்வார்கள். இதன்படி அதிக வாடகை வசூலிக்கும் வீட்டு உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிப்பது ஒரு யோசனை ஆகும். தற்போது வாடகைக்கு குடியிருப்பவர்கள் முறைப்பாடு செய்தால் மட்டுமே வீட்டு உரிமையாளர்கள் கூடுதல் பணத்தை திருப்பி தர வேண்டும். இது போதாது என்று தெரிவித்துள்ள ஹோபிக், வீட்டு பற்றாக்குறை அதிகரித்திருப்பதால் பல வாடகைதாரர்கள் பேசுவதற்கு அச்சப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தளபாடங்கள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான வாடகையை கட்டுப்படுத்தவும் பகிரப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிக்கும் மக்களுக்கு உதவவும் அரசாங்கம் விரும்புகிறது. ஒரு வீட்டு உரிமையாளர் உள்ளூர் சராசரி வாடகையை விட இருபது சதவீதத்திற்கும் அதிகமாக வசூலித்தால் அவர்கள் ஐம்பதாயிரம் யூரோக்கள் வரை அபராதம் செலுத்த நேரிடலாம். வாடகை ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக இருந்தால் அது ஒரு குற்றமாக கூட இருக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மக்கள் வாடகை அதிகமாக செலுத்துகிறார்களா என்பதை சரிபார்க்க இடதுசாரி கட்சி ஒரு வலைதளத்தை உருவாக்கியது. முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இதனை பயன்படுத்தினர். இதன்போது பலர் சட்ட வரம்பை விட அதிகமாக கட்டணம் வசூலிக்கப்படுவதை கண்டறிந்தனர். இது வாடகையை கட்டுப்படுத்த வலுவான சட்டங்கள் தேவை என்பதை காட்டுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.